ஆகஸ்ட் 10 பூம்புகாரில் பாமக வன்னியர் சங்க மகளிர் மாநாடு. மருத்துவர் ஐயா அழைக்கிறார். மகளிர் பேரினமே வாரீர். பாக்கம் சக்திவேல், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர்.
பயணிகளுக்கு பண்டிகை கால சலுகையாக ரயில் டிக்கெட் கட்டணத்தில் 20% தள்ளுபடியை ரயில்வே அமைச்சகம் அறிவித்துள்ளது. பயணிகளுக்கு டிக்கெட் கட்டண சுமையை குறைக்கும் நோக்கில் அக்டோபர் 13ஆம் தேதி முதல் 26ஆம் தேதிக்கிடையே ஒரு வழி பயணத்தை முன்பதிவு செய்துவிட்டு பின்னர் இணைப்பு வசதி மூலம் அதே ரயிலுக்கு நவம்பர் 17 முதல் டிசம்பர் 1ஆம் தேதி இடையே திரும்பி வரும் பயணத்திற்கான டிக்கெட்டை முன்பதிவு செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டண சலுகை ராஜ்தானி, சதாப்தி, துரந்தோ ரயில்களுக்கு பொருந்தாது என்றும் கூறப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் ஒரே நேரத்தில் புறப்பாடு மற்றும் திரும்பி வருவதற்கான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய வேண்டும். இரு வழிகளிலும் உறுதி செய்யப்பட்ட டிக்கெட்டுகளுக்கே இந்த கட்டண சலுகை கிடைக்கும் என்றும் திரும்ப வரும் டிக்கெட்டின் அடிப்படை கட்டணத்தில் 20% தள்ளுபடி வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
ஆகஸ்ட் 10 பூம்புகாரில் பாமக வன்னியர் சங்க மகளிர் மாநாடு. மருத்துவர் ஐயா அழைக்கிறார். மகளிர் பேரினமே வாரீர். பாக்கம் சக்திவேல், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர்.